இல்லை இப்படி ஒரு உதவி கேட்ட உடனே எங்களுக்கு வரும்னு நான் நினைக்கவே இல்லை.
வவுனியாவில் உயிரை மாய்க்க விழுந்த வாலிபன் குடும்பத்தை காப்பாற்றிய வன்னிமைந்தன் டிக்டாக் தள உறவுகள்.
இந்த உதவியை செஞ்ச அண்ணாவோ அக்கா எல்லாருக்குமே நான் என்னென்று உங்கள்கிட்ட நான் கேட்பேன்னு தெரியாது.
குடும்பம் ஒன்று உணவுக்கு வழியில்லாமலும் அதனால் மனவிரக்தி அடைந்த நிலையில் அப்பாவி மாணவன் தனது உயிரை மாய்க்க முனைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது.
உங்களை கையெழுத்து கும்பிட்றேன். தெய்வத்தை விட பெரிய ஒரு உதவியை நீங்கள் செஞ்சுருக்கீங்க. உங்களுக்கு சந்தோஷம். எனக்கு இப்படி ஒரு
அதனை அறிந்து கொண்ட வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தின் உறவுகள் ஒரு மணித்தியாலத்தில் தமது உதவிகளை வழங்க பலர் முன்வந்தனர். அவ்விதம் நாங்கள் மூவரை தெரிவு செய்து அவர்களிடம் பெற்றுக்கொண்ட நிதியின் அடிப்படையில் அவர்களது வேலை திட்டங்கள் தற்பொழுது நிறைவு பெற்றுள்ளது. அதன் அடிப்படையில் மிதிவண்டி வேண்டி தருவதற்காக ஸ்வீடனிலிருந்து கரணா அவர்கள் 60,000 ரூபாய் நிதி வழங்கி வைத்திருந்தார். அதே போன்று உணவு வழங்குவதற்காக சுவிஸிலிருந்து ரதி அக்கா அவர்கள் 30,000 வழங்கி வைத்திருந்தார். அதே போன்று கொடைவள்ளல் எங்கள் அன்பு அண்ணன் சுவிஸ் ராசாண்ணா அவர்கள் உடுப்புக்காக 54,700 ரூபாய் வழங்கியிருந்தார். அதே வேளையில் இவர் கடை கட்டுவதற்காக காரை சேனாதி இப்பொழுதும் ஆமனே கூறியிருக்கின்றார். ஆனால் விடயங்கள் சரியாக இருந்தால் தான் அதை செய்து கொடுப்பதாக உத்தரவாதம் அளித்திருக்கிறார். எனவே இந்த உதவிகளை வழங்கிய தற்பொழுது இந்த மூவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற உதவி திட்டத்தின் அடிப்படையில் வவுனியா இலப்பமருதங்குளம் கிராமத்தில் வந்து ஒரு வறுமை கோட்டுக்குட்பட்ட ஒரு குடும்பம் ஒன்றை இனங்கண்டு வன்னிமைந்தன் தளத்திற்கு அவர்கள் குடும்ப விவரம் தொடர்பாக அவர்கள் கணவன் மனைவி பிள்ளைகள் வந்து தெரிவித்திருந்தாங்க. உதவி ஒன்றை கோரியிருந்தார்கள். அந்த வகையில் அவர்களுக்கான உதவி திட்டம் கோரப்பட்டு 2 நாட்களிலேயே இன்று அவர்களிடம். வணக்கம் அக்கா. வன்னிமைந்தன் தளத்தினூடாக நீங்கள் வந்து நீங்களும் உங்களோட பிள்ளைகளும் உதவி கோரியிருந்தீங்க. அந்த வகையில் இன்றைக்கு நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைச்சிருக்கு. எப்படி இருக்கு?
எங்களுக்கு சரியான சந்தோஷம். நான் நினைக்கவே இல்லை இப்படி ஒரு உதவி கேட்ட உடனே எங்களுக்கு வரும்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த உதவியை செஞ்ச அண்ணாவோ அக்கா எல்லாருக்குமே நான் என்னென்று உங்கள்கிட்ட நான் கேட்பேன்னு தெரியாது. உங்களை கையெழுத்து கும்பிட்றேன். தெய்வத்தை விட பெரிய ஒரு உதவியை நீங்கள் செஞ்சுருக்கீங்க. உங்களுக்கு சந்தோஷம். எனக்கு இப்படி ஒரு உதவி நான் கிடைக்குன்னு நான் உண்மையாலுமே நினைக்கவே இல்லை. எனக்கு இந்த உதவியை செஞ்சதுக்கு உங்களுக்கு நன்றி.
தம்பிக்குட்டி எப்படி இருக்கு? பிள்ளை உடுப்பெல்லாம் வாங்கி வந்துருக்கோம்.
ரொம்ப ரொம்ப thanks.
உங்களுக்கு சுவிஸில் இருக்கிற ராசா மாமா அந்த உடுப்பு வாங்கி தந்துருக்கு. என்ன சொல்றீங்க ராசா மாமாவுக்கு?
ரொம்ப ரொம்ப thanks அண்ணா.
சொல்லி அந்த மாமாவோட பேர் மாமான்னு சொல்லி அவைக்கு நன்றி சொல்லணும். பிள்ளை எவ்வளோக்கு எப்படி கேட்டிருந்தீங்க?
ராசாண்ணா ரொம்ப thanks அண்ணா. எனக்கு கொடுப்பு
மற்ற சைக்கிளும் வந்து கரண் என்ன வாங்கி தந்திருக்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்கு ஒரு சைக்கிள், தம்பிக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தந்திருக்கிறேன் கரண். அவங்களுக்கு நன்றி ஒன்றை சொல்லி விடுங்க.
கரணாண்ணா ரொம்ப நன்றி.
மற்றது உணவு வந்து ரதியக்கா வந்து உலர் உணவு பொதிகளை வந்து வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் நினைச்சீங்களா இதெல்லாம் தருவாங்க கொண்டு?
ஆ.
தருவாங்கன்னு நினைச்சிருந்தீங்களா?
ஓ.
நினைச்சிருந்தீங்களா?
ஓ.
உங்களோட வன்னிமைந்தன் தளத்தினூடாக அவங்களுக்கு நம்பிக்கை இருந்திருக்கு அந்த தம்பிக்கு. ஏண்டா மைந்தன் எங்களுக்கு சொன்ன வார்த்தை, அவைக்கு சொன்ன வார்த்தை அப்படி கட்டாயம் இது கிடைக்கும்ன்றதை வந்து அவங்க வந்து எதிர்பார்த்திருந்த இடத்துல அவங்களுக்கான இது வழங்கப்பட்டிருக்கு. பிள்ளைக்கு வந்து நாங்கள் இந்த உடுப்புகள் வாங்கியிருக்கிறோம். ஜீன்ஸு ஒன்றை போட்டு பார்க்குறீங்களா? அளவாக இருக்கான்னு சொல்லிட்டு.
ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப ரொம்ப நன்றி இந்த உதவி செஞ்சதுக்கு.
நன்றி.
என்னத்துக்கு நன்றி சொல்லுங்களேன்.
உடுப்பு சொல்லுங்க.
சொல்லுங்க. சட்டை வாங்கி தந்ததுக்கா? சொல்லுங்க, சட்டை வாங்கி தந்ததுக்கு நன்றி என்று.
சட்டை வாங்கி தந்ததுக்கு நன்றி.
ம்.
சைக்கிள் வாங்கி தந்த மாமாவுக்கு நன்றி. சைக்கிள் கேட்டதுக்காக வாங்கி தந்ததுக்கு நன்றி.
நான் என்னென்று சொல்கிறேன்னு தெரியாது எனக்கு. மிகவும் சந்தோஷம். என் பிள்ளைகள் இப்படி ஒரு சைக்கிளை கேட்ட உடனே வாங்கி கொடுத்ததுக்கு மிகவும் சந்தோஷம். உணவுப் பொருட்கள் கேட்டிருந்தோம், அதையும் வாங்கி தந்தீங்க. உடுப்பையும் கேட்டோம், வாங்கி தந்தீங்க. எப்படி உங்களுக்கு நன்றி சொல்கிறேன்டே தெரியாது. உங்களை கையெடுத்து கும்பிட்ற இந்த உதவி செஞ்சதுக்கு மிகவும் எங்களுக்கு சந்தோஷம். இந்த இவ்வளவு பொருட்களையும் எங்களுக்கு வாங்கி தந்து, சைக்கிள் வாங்கி தந்து, உடுப்பு வாங்கி தந்ததுக்கு வன்னிமைந்தன் அண்ணாவுக்கு மிகவும் நன்றி.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல 4 பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். தென்னத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால்.